ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருவாரூர் மாவட்டம் காட்டூரில் இருக்கிற கலைஞர் மு கருணாநிதி அவர்களோட கலைஞர் கோட்டம். இந்த கலைஞர் கோட்டம் எப்போ திறந்து வச்சாங்க அப்படின்னா இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. அப்போது தமிழக முதல்வர் ஸ்டாலின் திறந்த திறந்து வச்சுருந்தார் இந்த கலைஞர் கோட்டத்தை. இது எந்த மாதிரி டைப்பில் வந்து கட்டியிருக்கிறாங்க அப்படின்னா ஆழித்தேர் வடிவம், அதாவது ஆழித்தேர் இருக்கு இல்லைங்களா, அந்த வடிவத்தில் வந்து இதை கட்டியிருக்கிறாங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னா திருவாரூர்லேருந்து கும்பகோணம் போகிற வழியில் காட்டூர் அப்படிங்கிற ஒரு ஊரில் இருக்குது. திருவாரூர் வந்து பஸ்ஸில் வந்து போனோம்னா ஒரு ஃபோர் ஆர் ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் வரும் அந்த காட்டூர். அங்கே நம்ம வந்து இறங்கி இதை பார்க்கலாம், பார்வையிடலாம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு தனியாக வந்து நம்ம வந்து ஆட்டோவும் போகுது, ஆட்டோலேயும் நம்ம போய்க்கலாம். மினி பஸ் போகுது, மினி பஸ்லேயும் நம்ம போய்க்கலாம். Mini bus, taxi, auto, ordinary bus இதில் எல்லாத்துலேயும் போகலாம். பஸ்ஸுனால் கும்பகோணம் திருவாரூர்லேருந்து கும்பகோணம் போகிற பஸ்ஸில் வந்து நம்ம போகணும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இதுக்கு பின்னாடியே வந்து மண்டபம் இருக்குது. அதாவது ரெண்டு மண்டபம் வச்சுருக்காங்க. ஒன்று வந்து சின்ன மண்டபம், ஒன்று வந்து பெரிய மண்டபம். ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா இவங்க தயாள் அம்மாள் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களோட வந்து இதோட அவங்களோட அறக்கட்டளை ஒன்று ஸ்டார்ட் பண்ணி அவங்களோட பேரில் வந்து இது வந்து நடத்திட்டுருக்குறாங்க. அது நல்லா நீட்டாக க்ளீனாக இருந்துச்சு. நாங்கள் வந்து அதை பார்த்தோம், சூப்பராக இருந்துச்சு. ரெண்டாவது இந்த கலைஞர் கோட்டம் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு கோடி செலவில் வந்து கட்டியிருக்கிறாங்க. இதோட என்ட்ரன்ஸ் ஃபீஸ் எல்லாம் ரொம்ப கம்மி தான், டுவெண்ட்டி ருபீஸ் அந்த மாதிரி கம்மியாக தான் இருக்கும். காலையில் வந்து ஒரு நைன் டு டென் அந்த டைமில் ஓப்பன் பண்ணுவாங்க. ஈவினிங் வந்து சிக்ஸ் டு செவன் அந்த டைமில் வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா கலைஞர் அவர்கள் வந்து பண்ணின அத்தனை விஷயங்களும் இருக்குது. அதாவது அவர் வந்து எங்கே பிறந்தார், எங்கே வளர்ந்தார், என்னென்னலாம் நாட்டுக்காக வந்து அவர் செஞ்சார் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் அவர் பாளையங்கோட்டை சிறையில் இருந்தார் இல்லைங்களா, அதுவும் வந்து தனியாகவே போட்டிருக்காங்க. இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் வந்து இந்த கலைஞர் கோட்டத்தில் இருக்குது. இப்போது யாராச்சும் ஒருத்தங்க வந்து புதுசாக கலைஞரை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு அவங்க நினச்சாங்கன்னா இந்த கலைஞர் கோட்டத்துக்கு போனாவே போதும், அவரை பற்றின வந்து ஒரு எயிட்டி பர்சன்ட் வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா அதில் வந்து எல்லாமே வந்து போட்டிருக்காங்க, பிக்சரைஸ் பண்ணியிருக்கிறாங்க எல்லாமே. அதாவது ரிட்டன்லேயும் போட்டிருக்கிறாங்க, பிக்சரும் போட்டிருக்காங்க. அதை வச்சு நம்ம வந்து க்ளீனாக வந்து ஒவ்வொன்றையும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம், ஒவ்வொன்றையும் வந்து புரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி அவர் வந்து என்னென்ன வந்து சின்ன வயசுலேருந்து அவர் எங்கே பொ பிறந்தாரு, எப்படி வளர்ந்தாரு, என்னென்னலாம் வந்து நம்மளோட நாட்டுக்காக வந்து எவ்வளவு அவர் உழைச்சாரு, அதுக்கப்புறம் அவர் சினிமா துறையில் வந்து பார்த்திங்கன்னா அவர் என்னெல்லாம் சாதிச்சார், என்னென்னலாம் கதைகள் எழுதினார், கட்டுரைகள் எழுதினார், நாடகங்கள் இது பண்ணார், அந்த மாதிரி எல்லா விஷயங்களும் அதில் போட்டிருக்காங்க. அது பார்க்குறக்கு நல்லா நீட்டாக இருக்குது. அதை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். இந்த இது எல்லாம் பார்த்தீங்கன்னாவே தெரியும். இந்த வீடியோவை நீட்டாக இருக்குது. நல்லா வந்து அதாவது துல்லியமாக அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, நல்லா நீட்டாக பிரைட்டாக துல்லியமாக போட்டிருக்காங்க. அதே மாதிரி அங்கே இருக்கிற இது வந்து நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. அப்புறம் வந்து கலைஞரை பற்றி வந்து ஒரு இது மாதிரி வீடியோ மாதிரி அவர் சின்ன வயசுலேருந்து இந்த லாஸ்ட் அவரோட டெத்து வரைக்கும் என்ன பண்ணினார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ டைப்பில் வந்து நம்மளுக்கு ஒரு ரூம் இருக்குது. அந்த ரூமில் வந்து mini theatre you theatre you theatre room mini theatre room அந்த ரூமில் வந்து போடுறாங்க. ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அந்த வீடியோ ஓடுது. அதில் வந்து இவர் கலைஞர் வந்து ஃபஸ்ட் ஸ்டார்டிங்லேருந்து என்ன பண்ணினார் அப்படிங்கிறத வந்து சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் அவர் லாஸ்ட்டாக இருக்க வரைக்கும் எல்லாமே காமிச்சிருக்காங்க. அது நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. அப்புறம் வந்து உள்ளே வந்து ஒரு நூலகம் இருக்குது. அந்த நூலகம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே யூஸ் ஆகுது. அதாவது நிறையா புக்ஸ் எல்லாம் இருக்குது அங்கே, படிக்கிறவங்க வந்து படிச்சுக்கலாம். அந்த மாதிரி அந்த ஏரியா பீப்புளுக்கெல்லாம் வந்து அங்கே நிறைய பேர், நான் அங்கே போய் விசிட் பண்ணும்போதே நிறைய பேர் வந்து கொஞ்சம் ரெஃபரன்ஸ் எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸ்டூடெண்ட்ஸுன்னு நினைக்கிறேன். அவங்க நல்லா நிறைய பேர் இருந்தாங்க. அவங்க வந்து உட்காந்துட்டு ரெஃபரன்ஸ் எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த புக்கெல்லாம் எடுத்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து இருக்கிற ம ஸ்டாஃபும் வந்து நல்லா நம்மளுக்கு வந்து இப்போது கைட் பண்ணுறாங்க. இது சப்போஸ் நம்ம வந்து ஒன்று புரியல அப்படின்னா கூட அவங்க எக்ஸ்பிளைன் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. இந்த மாதிரி வந்து இது வந்து இப்படிங்க, இது வந்து அப்படிங்கன்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. நம்மளுக்கு அதை பார்த்தாவே புரிஞ்சிடும் எல்லாமே. இந்த வீடியோ பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் எல்லாமே நீட்டாக இருக்குது. ரெண்டாவது வந்து இந்த வீடியோ இந்த வீடியோவில் இருக்கிறது வந்து எனக்கு கொஞ்சம் கிளாரிஃபிகேஷன்ஸ் எல்லாம் இருந்துச்சு. அதை நான் அங்கே இருக்கிற ஸ்டாஃப் கிட்டே கேட்டேன். அந்த ஒர்க்கிங் ஸ்டாஃப் கிட்ட அவங்க வந்து நல்லா நீட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. அதாவது அவங்களுக்கும் வந்து எஜுகேட் பண்ணியிருக்காங்க, இந்த மாதிரி வந்து இது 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 இப்படின்னு சொல்லிட்டு. அதனால் வந்து நீட்டாக வந்து அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க அங்கே இருக்கிற ஸ்டாஃப்ஸு. அப்புறம் அவங்க வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்மளை வந்து இது பண்ண சொல்கிறாங்க, கைட் பண்ணுறாங்க. எப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து இதை பாருங்கள், நெக்ஸ்ட்டு வந்து இந்த வீடியோ ரூம் போங்க, நெக்ஸ்ட்டு வந்து மேலே வந்து செகண்ட் ஃப்ளோரில் வந்து ஒரு இது இருக்குது, அங்கே போங்க அப்படின்னு ஒவ்வொன்றும் நல்லா கைட் பண்ணுறாங்க. மற்ற இடத்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, நாமளாக வந்து விசிட் பண்ணி பார்க்கணும். இங்கே அப்படி இல்லை, ஸ்டாஃப் வந்து நம்மளுக்கு கைட் பண்ணுறாங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து கீழே வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோர் கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்திங்கன்னா இவர் கலைஞர் சாரோட இது எல்லாமே இருக்குது. அப்புறம் செகண்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாலின் சாரோடது எல்லாமே இருக்குது. அங்கே அவரோட அவர் அவரை பற்றி, அதாவது கலைஞர் பற்றி போட்டிருக்குறாங்க. இருந்தார் மாண்புமிகு தமிழக முதல்வர் கலைஞர் ஸ்டாலின் சாரை பற்றியும் நிறையா வந்து போட்டிருக்காங்க. அதில் அதில் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு அது நெக்ஸ்ட் வீடியோ நான் வந்து காட்டுறேன். இவர் ஸ்டாலின் சாரை பற்றி போட்டிருந்ததெல்லாம் காட்டுறேன். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா அவரோட அதாவது ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்ட்டு கலைஞர் சாரை பற்றி ஃபிஃப்டி பர்சன்ட்டும் ஸ்டாலின் சாரை பற்றி ஃபிஃப்டி பர்சன்ட் போட்டிருப்பாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து இவர் கலைஞர் பற்றி தான் எல்லாமே ஃபுல்லாக போட்டிருப்பாங்க. அவங்க அவர் வந்து என்னென்னலாம் ஸ்டார்டிங்லேருந்து, அதாவது அவர் பதினாலு வயசுலேருந்தே வந்து அரசியலில் வந்து ஸ்டார்ட் ப அரசியலுக்கு வந்து வந்துட்டார். அப்போ இருந்தே வந்து மாணவ நேசன் அப்படிங்கிற பத்திரிகையிலலாம் வந்து அவர் நிறையா அதுக்காக நிறையா வந்து கான்ட்ரிபியூட் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கிறாரு. அது எல்லாமே போட்டு வச்சுருக்காங்க அங்கே. நீங்கள் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், நான் வந்து ஸ்லோவாக தான் எடுத்துருக்கிறேன், அந்த லெட்டர்ஸ் எல்லாம் தெரிகிற மாதிரி. அவர் வந்து என்னென்னலாம் சின்ன வயசுலேருந்து வந்து மேரேஜ் பண்ணது அது எல்லாமே போட்டிருக்காங்க. சின்ன வயசுலேருந்து அவர் வளர்ந்தது எல்லாமே போட்டிருக்காங்க. ரெண்டாவது வந்து அவர் மேரேஜ் பண்ண இதெல்லாம் ஃபோட்டோலாம் போட்டு அந்த பத்திரிகை ஒன்று போட்டிருந்தாங்க. அது எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அவரோட பத்திரிகை, கல்யாண பத்திரிகையை வந்து போட்டிருந்தாங்க அங்கே. அதில் அதில் நான் காமிச்சிருப்பேன் பாருங்கள், கல்யாண பத்திரிக்கை அதில் காமிச்சிருப்பேன் நான். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அந்த கலைஞர் கோட்டத்தை பற்றி பற்றினது. ரெண்டாவது வந்து கலைஞர் சார் பற்றி நம்ம வந்து எல்லாத்துக்குமே தெரியும், இருந்தாலும் ஒரு சில வார்த்தைகள் நான் வந்து சொல்கிறேன். நீங்கள் அப்படியே வீடியோவை வந்து கண்டினியூவாக பாருங்கள். கலைஞர் சார் வந்து எங்கே பிறந்தார் அப்படின்னா வந்து நாகப்பட்டினம் மாவட்டத்தில் திருக்குவளை அப்படின்னு சொல்லி ஒரு ஊர் இருக்குது, அங்கே பிறந்தார். இப்போ வந்து அந்த அவர் பிறந்த வீடு வந்து இது கவர்மெண்ட்டு இது பண்ணி அங்கே இது லைப்ரரியாக மாற்றிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா லாஸ்ட் டைம் நாங்கள் போயிருந்தோம், ஆனால் உள்ளே போக முடியல எங்களால். நாங்கள் வந்து ஒரு முருகன் கோயிலுக்கு, எட்டுக்குடி முருகன் கோயிலுக்கு போயிருந்தோம். அப்போ வந்து எங்களுக்கு வந்து அந்த வழியாக தான் நாங்கள் போனோம், அவங்க வீட்டு வழியாக. ஆனால் வந்து எங்களுக்கு லேட் ஆயிடுச்சு அப்படிங்கிறனால அதை நாங்கள் பார்க்க முடியல. நெக்ஸ்ட் டைம் நான் பார்க்கும்போது அதையும் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வீடியோ எடுத்துகிட்டு வந்து நான் உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறேன். அப்புறம் இவர் வந்து பார்த்திங்கன்னா திருக்குவளையிலையும் படித்தார், திருவாரூர்லேயும் படித்தார். ரெண்டு பக்கமுமே வந்து படித்தார். தொடக்க கல்வி வந்து திருக்குவளையில், நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா திருவாரூரில் படித்தார். இவர் ஃபஸ்ட்டு வந்து நீதி கட்சி அப்படிங்கிற கட்சியில் இருந்தார். அப்போது அதுக்கப்புறம் தான் வந்து அது வந்து திராவிடர் கழகம் அப்படின்னு அப்படின்னு மாறுச்சு. அப்புறம் இவர் வந்து தனியாக வந்து திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு சொல்லி ஒரு கட்சி ஸ்டார்ட் பண்ணி அது அப்படியே போயிட்டுருக்கு இப்போது.
இவருக்கு வந்து மூணு ஒய்ஃப் இருக்காங்க. பத்மாவதி அம்மாள், தயாள் அம்மாள் அவர்கள், அதுக்கப்புறம் ராசாத்தி அம்மாள் அவர்கள். மொத்தம் வந்து இவருக்கு வந்து நாலு ஆண் பிள்ளைகள், ரெண்டு பெண் பிள்ளைகள். ஃபஸ்ட்டு அம்மா பத்மாவதி அம்மாவுக்கு பிறந்தவங்க தான் அவங்க மூக்கா முத்து சார் இருக்கார்ல அவர். மீதி மூணு பேரும் வந்து இவங்களுக்கு தயாள் அம்மாள் அவங்களுக்கு, செல்வி மேடம், ஸ்டாலின் சாரு, அதுக்கப்புறம் அழகிரி சார், இவங்க மூணு பேரும். அதுக்கப்புறம் வந்து கயல் கயல்விழி மேடம் வந்து ராசாத்தி அம்மாள் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களோட பொண்ணு அவங்க. இவரோட நாடகங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் அனார்கலி அப்படின்னு பண்ணியிருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போதில் உதயசூரியன் அப்படின்னு பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் நிறைய பண்ணியிருந்தார். இளைஞன் கு இளைஞன் குரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில், அதுக்கப்புறம் சாக்ரடீஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில், அப்புறம் சாம்ராட் அசோகன், சிலப்பதிகாரம், சேரன் செங்குட்டுவன், திருவாளர் தேசியம் பிள்ளை, நான்மணி மாலை, நானே அறிவாளி, மந்திரி குமாரி, அந்த மாதிரியெல்லாம் நிறையா வந்து அவர் வந்து நாடகங்கள் வந்து எழுதியிருக்காரு. அதுக்கப்புறம் புதினங்கள். புதினங்கள்னால் வந்து நாவல்கள் அந்த மாதிரி இருக்கும். ஒரே ரத்தம், சுருளிமலை, இரத்த கண்ணீர், புதையல், வான்கோழி, வெள்ளிக்கிழமை, இந்த மாதிரியெல்லாம் நிறையா புதினங்கள் வந்து அவர் வந்து எழுதியிருக்காரு. சிறுகதை தொகுப்புகள் நிறையா பண்ணியிருக்காரு அவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் ஒரு மரம் பூத்தது அப்படின்னு அந்த சிறுகதையை அப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு அந்த சிறுகதையை. அதுக்கப்புறம் நிறையா வந்து அவர் எழுதியிருக்காரு. தாய்மை, தப்பி விட்டார்கள், தேனலைகள், அந்த மாதிரி நிறையா அவர் சிறுகதைகள்லாம் எழுதியிருக்கிறாரு.
முடியாத தொடர்கதை, வாழ முடியாதவர்கள், பதினாறு கதையினிலே, பழக்கூடை, சங்கிலிச்சாமியார், கிழவன் கனவு, இந்த மாதிரி நிறையா சிறுகதைகள் எல்லாம் அவர் எழுதியிருக்கிறாரு. சிறுகதை தொகுதிகள் இதெல்லாம். சிறுகதைகள் பட்டியல் வந்து நிறைய இருக்குது. அது அது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது சிறுகதைகள் எழுதியிருக்காரு. ரகசியம், ஏழை, கடைசி கட்டம், காந்தி தேசம், சித்தார்த்தன் சிலை, தாய்மை, நளாயினி, இந்த மாதிரி நிறைய எழுதியிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதை பாருங்கள். பார்த்துட்டு ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு கேளுங்க கமெண்ட் பாக்ஸில். கலைஞர் சாரோட பர்த்டே இன்றைக்கி, அதனால தான் நான் வந்து இன்றைக்கி வந்து இதை வந்து நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். கலைஞர் சாருக்கு என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன ட்ரிபியூட் அவரோட பர்த்டே அன்னைக்கு. Happy birthday Kalaignar Mu Karunanidhi sir. Happy birthday to Kalaignar. Kalaignar Mu Karunanidhi அவர்களுக்கு என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். Okay friends, thank you so much. Thank you so much for வாட்சிங் this video. இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நம்ம சந்திப்போம். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Take care. Bye bye. இதுதான் அந்த நூலகம் சொன்னோம் இல்லைங்களா, அந்த நூலகம் அதுதான் லைப்ரரி.